ஆஹ் முதற்கண் இந்த திரைப்படத்தை ஆஹ் தயாரி தயாரித்த மற்றும் நடித்த இதை அஹ், இயக்கிய அனைவருக்கும் பாராட்டுக்கள். ஆஹ் எங்களுடைய திறமைகள், எங்களுடைய கலைகள் யாவும் ஆஹ் உலகப்பரப்பெங்கும் புகழ் பெறுகின்ற வண்ணம் வளர வேண்டும். ஆஹ் திரைத்துறையிலும் அது பெரிய ஒரு ஒரு தடம் பதிக்க வேண்டும். அதற்கு ஆஹ் புஷ்பகா இருபத்தி ஏழு மிக ஒரு சிறந்த முயற்சி எடுத்திருக்கின்றீர்கள், பாராட்டுக்கள். ஆஹ் இந்த படம் வந்து வெளிப்படையாக சொல்லாமல் பல விடயங்களை உள் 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 வைத்து சொல்வதை நான் உணரக்கூடியதாக இருக்கின்றது. தாய்மண்ணினுடைய அந்த உணர்வுகள், ஆஹ் எங்கள் நாங்கள் தோற்றுப்போன இனமல்ல, ஆஹ் இந்த மீண்டும் இந்த இனத்தினுடைய வரலாற்றின் தொடர்ச்சி அதனுடைய தடம் பற்றி தொடரும் என்ற ஒரு நம்பிக்கையை விதைக்கின்ற வகையில் ஒரு உ- உட்கருத்தொன்று அது செல்கின்றது, நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆஹ் அந்த எதிர்களை எதிரிகளை எதிர்கொண்டு இந்த இனம் போராடும் இனமாக இருக்கும். அஹ் தன் தடயங்களை மீட்கும் ராவண தேசம் அஹ் தன் அது மீண்டும் போராடும், விழவிழ எழும் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கின்ற வகையில் இருக்கின்றது. அஹ் விண்வெளியிலெல்லாம் செல்கின்ற காட்சிகள் பார்க்கும் பொழுது அஹ் உண்மையில் எங்களை எங்களுடைய தேசம், எங்களுடைய அந்த தேசிய தலைமைக்கு இருந்திருந்தால் அந்த நிலைக்கு வளர்ச்சி பெற்றிருப்போம். விண்ணிலும் அஹ் சரிதம் கண்டவர்கள், வரலாறு படைத்தவர்கள், விண்ணிலும் அஹ் வரலாறு படைத்தவர்கள் அடுத்த கட்டமாக அது விண்வெளிக்கு சென்றிருக்கின்ற வரலாற்றையும் கண்டிருப்போம். சூழ்ச்சிகளால் இந்த தேசம் இருண்டது. நாங்கள் அந்த படத்தினுடைய ஒரு காட்சியில் இறுதியாக இந்த எதிரிகளுடைய முகங்கள் மாறலாம், ஆனால் எதிரிகளை அனுப்புகின்ற அந்த சூட்சும கயிறுகள் தொடர்ச்சியாக அந்த எதிரிகளை விதம் விதமாக அனுப்பி கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு எதிராக நாங்கள் போராடும் தேவை இருக்கிறது என்பதை மிக அழகாக சூழ்ச்சியாக அஹ், நடக்கின்ற விடயங்களை அது ஒரு உட்கருக்களாக சொல்லியிருக்கின்றன. எனவே நாங்கள் தடயங்களை மீட்க வேண்டும், அதை வைத்து மீண்டும் போராட வேண்டும் என்ற செய்தி. ஆஹ், இது வந்து நீங்கள் பா வெளிப்படையாக பார்த்தால் ஒரு சாதாரண விண்வெளி கதையாக இருக்கும். உள்ள உள்ளே வைத்து பார்த்தால் எங்களுடைய தமிழ தேசத்தினுடைய அந்த எழுச்சிமிக்க ஆஹ், காலங்களை நினைவூட்டுகின்றன. ஆஹ், தமிழ ஆஹ், மற்றும் தமிழில் அந்த எங்களுடைய கட்டளைகள் எப்படி ஆஹ், தமிழ தே எங்களுடைய நிழலரசு இருந்த பொழுது ஆஹ், கட்டளைகள் எல்லாம் தமிழில் சொல்லப்பட்டன. எல்லா பே- எல்லா நிறுவனங்களும் நிர்வாகங்களும் தமிழில் இயங்கினவோ அத்தகைய ஒரு காட்சியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது இந்த திரைப்படத்திலும். எனவே இந்த முயற்சிகள் தொடர வேண்டும். எம்மவர் படைப்புகள், அதிலும் எம் அஹ், எமது வரலாற்று தடங்களை மீட்கின்ற நினைவூட்டல் படைப்புகள், இது போன்ற படைப்புகள் ஊக்குவிக்கப்பட வேண்டும். அஹ், புலம்பெயர்ந்த நாடுகளில் பெரு வெற்றியை பெற்றிருக்கின்றது புஷ்பக இருபத்தி ஏழு. கனடாவிலும் இன்றைய நாளில் இங்கே திரையிடப்பட்டிருக்கின்றது. பல உறவுகள் வந்து பார்த்திருக்கின்றார்கள். இது இரண்டாவது முறையாக இங்கே திரையிடப்படுவதை பார்க்கின்றோம். எனவே இந்த கலை குழாமுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை புலம்பெயர்ந்த தமிழர்களாக, குறிப்பாக கனடா வாழ் தமிழர்களாக சொல்லி மகிழ்கின்றோம். நன்றி, வணக்கம்.